வணக்கம் ஃப்ரெண்ட், Nerdy vivasayi பேசுகிறேன். பாருங்கள், இதுதான் நான் போடுற எரு. இந்த மாட்டு சாணி உரங்கள்லாம் போட்டு நேரடியாக எடுத்துன்னு வரேன். அதிகமாக போட்டு விவசாயம் பண்ணி உங்களுக்கு நேரடியாக எடுத்துன்னு வந்து தரேன். கொளத்தூர்லேருந்து எடுத்துன்னு இங்கேருந்து ரெடிஸுக்கு அடுத்த கொளத்தூருக்கு எடுத்துன்னு வரேன். நான் இங்கேருந்தே வரேன். இந்த எருவெல்லாம் நம்ம பாருங்கள், நல்லா பாருங்கள் எருவை. இது மாட்டு சாணி தான், ஒரிஜினல் மாட்டு சாணி. இது அப்படியே மாட்டு சாணி போட்டு இப்போ உரம் கிரம் எல்லாமே அடி உரமாக போட்டு கீரை ஒன்று ஒரு இது பண்ணியிருக்கேன், ஒரு 4 பாத்தி. இங்கே பாருங்கள், இதுதான் நீங்கள் இதை இது பண்ணி எருவெல்லாம் பாருங்கள், நல்லா நேரடியாக பாருங்கள். விவசாயம் பண்ணி அப்படியே எடுத்துன்னு வரேன். ஆனால் வந்து அதிகமாக மருந்து போடுற கீரைக்கு தான் மவுஸ் இருக்குது. ஆனால் நம்ம நேரடியாக எடுத்துன்னு வரேன்னு சொல்லிவிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் மவுஸே கம்மியாக தான் இருக்குது. அதிகமான மவுசு நம்ம பண்ணி எடுத்துன்னு வந்தாலும் இந்த மருந்து கீரைக்கு தான் மவுசு அதிகமாக கொடுக்குறாங்க. கீரை நான் நேரடியாக சில்லறையில் ஒரு 10 கட்டு, 15 கட்டு, 5 கட்டு அந்த மாதிரி தான் எடுத்துன்னு வரேன். நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் இது பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்மளை நேரடியாக பார்க்கணுன்னா கொளத்தூரில் பார்க்கலாம். ரெடிஸுக்கு அடுத்த பழைய பம்மது குளத்துலேருந்து வரேன் நான். நீங்கள் நேரடியாக பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் எல்லா நகரில் இருப்பேன் நான். அஞ்சுக நகர், திருப்பதி நகர், பாலாஜி நகர், பெரியார் நகர், எல்லா ஏரியாவிலையும் இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து சரோஜ நகர், எல்லா ஏரியாவிலையும் இருப்பேன் நான். இந்த கீரை விவசாயம் பண்ணி சின்ன பைக்கில் தான் எடுத்துன்னு வரேன். டிஎஸ் ஷாம்பில் தான் எடுத்துன்னு வரேன் நேரடியாக. நீங்கள் பாருங்கள், ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா நானே எடுத்துன்னு வந்து அங்கே கொடுப்பேன். கொளத்தூரில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்து குரல் கொடுத்தாலும் வருவேன், வரேன்.